வந்தே மாதரம். நம்ம பாரத பிரதமர் மோடி வாரணாசி தொகுதியில் போட்டியிடுறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் தமிழ்நாட்டிலேருந்து நாமக்கல் ரமேஷ் அப்படின்னு ஒருத்தர் அங்கே நாமினேஷன் ஃபைல் பண்ண போயிருக்காரு. நாமினேஷன் ஃபைல் பண்ண விடாமல் விரட்டி விட்டுருக்காங்க. அப்புறம் இப்போ ஒரு வீடியோ ஒன்று வைரலாக வருது. அந்த பையன் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க அவர் பேசுகிறத. அவரையும் உள்ளே போலீஸ் விட மாட்டேங்குது. அங்கே அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னு. இது என்னத்துக்கு ஜனநாயகமாக என்னன்னு தெரியல எனக்கு. அதே மாதிரி இந்த விவசாயி ஒரு போராளி, துபாக்கூர் போராளி ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு நூற்றி பதினோரு பேரோட வாரணாசியில் போய் அங்கே போய் நாமினேஷன் தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு போய் கிளம்புனாரு. ஆனால் ட்ரெயினில் கீழே அதை தடுத்து கெடுத்து அவர் அந்த பக்கம் போக நம்ம தடுத்துட்டாங்க. ஏன் மா வாரணாசியில் போய் நாமினேஷன் ஃபைல் பண்ணான்னா ஆயிரம் பேர் கூட போட்டி போட்டியிடட்டும், எதுக்கு பயப்படுறாரு அவர்? துணிச்சலாக இருக்க வேண்டியது தானே. எப்படி ஓட்டு போட்டி நம்மக்கிட்ட தான் இருக்குது. அது இல்லாமல் ஐயா நீங்கள் அந்த தேர்தலில் இறுதி கட்ட வாக்குப்பதிவுக்குள்ளே தயவு செய்து தயவு செய்து என்ன இந்த மாதிரி காமெடிக்கெல்லாம் முடிவு பண்ணணுன்னா நீங்கள் உறக்க போக வேண்டிய ஒரே விஷயம், நான் வழக்கம் போல் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க மாதிரி தான். இது ரொம்ப கேவலமாக இருக்குது. இப்போ உச்ச நீதிமன்றம் வந்து தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி எப்படி ரெண்டு பேர் நீங்கள் நாமினேஷன் தாக்கல் பண்ணாமல் விட்டீங்க, அதனால் தடை விதிச்சுட்டாங்க வச்சுக்கிடுங்க. ஒரு வேளை ஏன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு உங்களுக்கு ஆகலை. இப்போது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பயங்கரமாக யோகிய சிகாமணி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் ஒரு வேளை அதை சுவ மோட்டோவாக எடுத்து தடை விதிச்சிட்டாங்கன்னா ரொம்ப பேர் டேமேஜ் ஆகிடும் மிஸ்டர் மோடி. அதனால் நான் சொன்ன மாதிரி அந்த விஷயத்தை கையில் எடுங்க. அப்போ தான் நாடு சைலண்ட் ஆகும். தயவுசெய்து அப்போ தான் நாடு சைலண்ட் ஆகும். போன டிசம்பர் மாதம் சுப்பிரமணிய சாமி ட்வீட் பண்ணியிருந்தார். We are having already one Italian lady who dispatch her husband who dispatch her husband அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்கள் படத்தையும் இத்தாலிய பிரைம் மினிஸ்டர் படத்தையும் போட்டு தான் அந்த ட்வீட் பண்ணியிருக்காரு. அதனால் உடனடியாக அந்த டெஸ்பேச் பண்ண கதையை சொல்லுங்கள். அப்போ தான் இந்தியா ஒரு வழிக்கு வரும். இல்லைன்னா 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 என்ன அவ்வளோதான், பெரிய கேவலமாக இருக்கும். டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு பையன் உலாத்திக்கிட்டு இருக்கான்ல, உங்களுக்கு சவால்லாம் விட்டுக்கிட்டு இருக்கான். அப்புறமா பிரியங்கா நீங்கள் பொய்யர் பொய்யர் முடிஞ்சா என் மேலே கேஸ் போடு அப்படின்னு சவால் விட்டுக்கிட்டு கூத்தெல்லாம் கிடையாது. அப்புறமா அந்த அம்மா பேங்க்கில் எல்லாருக்கும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டுருவாங்களாம். எல்லா லேடிஸுக்கு மாதம் மாதம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டுருவாங்களாம். அதனால் அதெல்லாம் விடுங்க சாமி. உடனடியாக இந்த மேட்ரை who despatch her husband அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை மாத்திரம் கற்றுங்க, நல்லாயிருக்கும். இல்லைன்னா இந்த ஜனநாயகத்தை நீங்கள் இப்போ படுகொலை பண்ணிட்டு இருக்கீங்க பாருங்கள். ஒரு வேளை உச்ச நீதிமன்றம் போய் உங்களுக்கு தடை விதிச்சுச்சுன்னா ரொம்ப டேமேஜ் ஆகி போய்டும் பிஜேபிக்கு. ஜாகிரதை, ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.